இப்போது விக்ரம் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பி நேராக தன் மாமியார் வீட்டுக்கு வந்தான் போல விக்ரம் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து சுரபிக்கு லஞ்ச் பேக் செய்து காதில் இயர்போனுடன் அவள் ஆஃபீஸுக்கு வந்தான் குட் மார்னிங் ரூபா எப்படி இருக்கீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க ஹலோ யூ யூ என்ன

இந்த இரண்டாயிரம் கோடி டெண்டர் மூலம் திவாலாக போகும் கம்பெனியை மீட்க இருந்த கடைசி வாய்ப்பும் கை நழுவி விட்டது கரனில் கவிழ போகும் கம்பெனியை எப்படி மீட்க போகிறார் சி ஓ ரிஷப் சுரபியின் பிசினஸ் பார்ட்னர் அவன் சுரபியை திருமணம் செய்ய இருந்தான் ஆனால் சுரபியின் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் தலையில் விழுந்தது பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மீட்க சரவணன் மிகவும் போராடினார் ஆனால் எல்லாம் தோல்வியில் முடிய மன உளைச்சலில் சரவணன் படுத்த படுக்கையானார் அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறாள் தன் அப்பாவின் நாராயணன் மூலம் முடிக்கலாம் ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன் வரவில்லை எப்படியாவது கம்பெனியை மீட்க வேண்டும் என்று பதட்டத்தில் இருந்தாள் டெண்டர் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர் பாருங்க

இவர் ஒன்று திருடன் இல்லை இவர் சுரபி மேமோட ஹஸ்பண்ட் சரவணன் இண்டஸ்ட்ரீஸோட மாப்பிள்ள புரியுதா இல்லையா ஓகே மேடம் தேங்க்யூ ரூபா மேடம் நீங்கள் இல்லைன்னா சுரபி முன்னாடி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் தேங்க்யூ இந்த ப்ராப்ளம் பத்தி முக்கியமா பேசணும் ப்ளீஸ் ரூபா விக்ரமை இன் மொட்டை மாடிக்கு அழைத்து சென்றார் விக்ரம் சொல்லுங்க மேடம் நீ மீட்டிங் ரூம்ல என்ன சொன்ன உன்னால கம்பெனியை காப்பாத்த முடியுமா எப்படி எப்படி காப்பாத்த முடியும்னு என்னால இப்ப சொல்ல முடியாது ஆனா உங்க ஹெல்ப் வேணும் ரூபாங்க கம்பெனிஸோட சில டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் என்ன டீடைல்ஸ் எனக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட் வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் பார்க்கணும் அப்பதான் ஏதாவது பண்ண முடியும் இப்ப கீழே நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க ஆனா ஒருத்தர் இருக்கார் அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் ஆனா நீ அவரை சம்மதிக்க வைக்கணும் யாரு ராஜமோகன் சார் ஐ திங்க் ஹீ கேன் ஹெல்ப் யூ அவர் சுரபியோட தாத்தா கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார் ஆனால் ரிஷப் வந்ததுக்கு அவர் அவன் சைட் லைன் பண்ணிட்டான் அவர் செயின் ஸ்மோக்கர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிகரெட் பிடிக்க இங்கே வருவார் நீ இங்கேயே வெயிட் பண்ணி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணு நான் கீழே போகிறேன் ஓகே ஓகே விக்ரம் அங்கு ராஜமோகனுக்காக காத்திருந்த சமயத்தில் தன் ஃபோனை எடுத்து ஒருவருக்கு ஃபோன் செய்தான் ஹலோ எப்படி இருக்கீங்க விக்ரம் சார் உங்களை நேர்லையும் பார்த்தாச்சு ஃபோன்லேயும் பேசியாச்சு நான் சூப்பராக இருக்கேன் சார் சொல்லுங்கள் சார் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் இட்ஸ் மை ப்ளஷர் சார் நீங்க நீங்க சீக்கிரமா அந்த டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணி சொல்லுங்க நான் வைக்கிறேன் ஓகே பாய் ஹலோ சார் ராஜ்மோகன் சார் சரவண இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ராணா கம்பெனி மோஜர் எப்படி இருக்கும் ராணா கம்பெனியா இதை பத்தி உனக்கு எப்படி தெரியும் அவங்க எங்களோட பழைய பிசினஸ் அசோசியேட்ஸ் ஹவு டு யூ நோ தட் அதற்கு பின் விக்ரம் சொன்னதை கேட்டு ராஜமோகன் பெரும் வியப்பில் ஆண்டார் உடனே ராஜமோகன் விக்ரமை தன்னோடு அழைத்துக் கொண்டு மீட்டிங் ரூம் சென்றார் இந்த ஒண்ணுக்கு உதவாதவ இங்க என்ன பண்றான் மைண்ட் யோர் ரிபோர்ட் ரிஷப்

உனக்கும் நம்ம கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் விக்ரம் உன்னை காப்பாத்துவா நீங்க என்ன சொல்ல வரீங்க அமைதியா இருங்க ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க ரிஷப் ப்ளீஸ் பிளீஸ் மறந்துடாதீங்க இந்த கம்பெனியோட பாஸ் நான் தான் டெசிஷன் மேக்கிங் பவர் இஸ் இன் மை ஹேண்ட் மை டெசிஷன் இஸ் ஆல்வேஸ் ஃபைனல் விக்ரம் உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு வா விக்ரம் இங்கே உட்கார் முதல்ல எனக்கு கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட்டு வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் வேணும் அதை பார்த்து தான் பேச முடியும் சுரு பி திஸ் இஸ் டூ மச் நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸை அவ்வளோ ஈஸியாக ஷேர் பண்ணக்கூடாது டி க்ளெம்கிட்ட லேப்டாப் கடை ப்ளீஸ் இண்டா சுரு பி நீ ஷேர் நீ உன் பாஸோட ஹஸ்பெண்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேங்குறத மறந்துடாத நெக்ஸ்ட் டைம் தி கேஃபில்ஷா இரண்டு வருடங்களில் முதல் முறையாக சுரபி விக்ரமை சப்போர்ட் செய்தாள் விக்ரம் சந்தோஷத்தில் திளைத்தான் விக்ரம் யோகா சீனி பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கிற ஃபியூ ட்ரான்ஸ்சாக்ஷன் சரி இல்லையே இன்வெஸ்டர்ஸ் கம்பெனி விட்டு போகிறதுலேயும் ஒரு பேட்டர்ன் இருக்கு சம்திங் இஸ் ஸ்ட்ராங் அட மேடம் இவர் என்ன பேசிட்டு இருக்காரு தேவை இல்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்காத கம்பெனியை எப்படி காப்பாற்றணுங்கிறத சொல்லு நாம நம்ம கம்பெனியோட எல்லா ஷேர்ஸையும் பைபேக் பண்ணணும் சிம்பிள் ஓ வாவ் வாட் அ ஃப்ரெஷ் நியூ ப்ளான் நான் இதை அட இதை பற்றியெல்லாம் நாம் யோசிக்காமையாக உட்காந்துருக்கோம் அமைதியாக இருங்க விக்ரம் வி டோன்ட் ஹாவ் த ஃபன்ஸ் கிவ் மீ ஒன் மினிட் ஜஸ்ட் ஒன் மினிட் விக்ரம் தனியாக போய் ஒரு ஃபோன் செய்தான் அதை கேட்டு எல்லோரும் திகைத்து போயினர் சரிங்க பாருங்க நான் சொல்றத ரொம்ப கவனமா கேளுங்க முதல்ல என்ன பண்றீங்கன்னா ராணா இருந்து சரவணா இண்டஸ்ட்ரீஸுக்கு உடனே ஃபைவ் க்ரோஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அடுத்தது ராணா கம்பெனிஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட நடக்க இருக்கிற மோஜராக உடனே அனௌன்ஸ் பண்ணணும் அப்புறம் ஃபைனலாக கப்பூர் இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஷேர்ஸையும் வாங்கிடணும் விக்ரம் சொன்னதை எல்லாம் கேட்டு நம்ப முடியாமல் உட்கார்ந்துருந்த ஆள் இத்தனை நாட்கள் எதற்கும் உதவாதவன் என்று நினைத்தவன் இன்று அவள் கம்பெனியை காப்பாற்ற போகிறான் என்பதை அவளால் துளி கூட நம்ப முடியவில்லை விக்ரம் நீ யார் பிரேக்கிங் நியூஸ் வி ஹாவ் ஹியூஜ் நியூஸ் ராணா இண்டஸ்ட்ரீஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட மர்ச் பண்ணிட்டாங்க இது பிரச்சனையில இருக்கிற சரவணா இண்டஸ்ட்ரீஸ் காப்பாத்திடும் சரவணா இண்டஸ்ட்ரீஸோட ஷேர்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க இந்த மர்ஜ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது அதோடு இந்த கம்பெனியை மீட்டெடுக்கவும் இது உதவியா இருக்கும் விக்ரம் சுரபி கேட்ட கேள்விக்கு பதில் விக்ரம் உண்மையில் யார் அவன் ரகசியம் என்ன அவனுக்கு ராணா இண்டஸ்ட்ரீஸ் உடன் என்ன தொடர்பு பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லாதவன் எப்படி ஐந்து கோடி பணத்தை கொண்டு வந்தான் எப்படி ராணா கம்பெனியோடு மெர்ஜர் நடத்தினான் சுரபிக்கு டெண்டர் கிடைக்காததற்கு ரிஷப் தான் காரணமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து கேளுங்கள் மிஸ்டர் லோகர்